Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான குருமா ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்படி மட்டும் ஒரு தடவை வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த குருமா. இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குருமா பண்ணுறதுக்கு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு துண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுபட்டதுமே இதில் ஏழு பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கினதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு தேங்காய் பீசஸ் சின்ன சின்ன பீசஸாக சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினது எல்லாத்தையும் ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது ஆறட்டும். இப்போது அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுழுந்து, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு நட்சத்திர பூ சேர்த்து இந்த மாதிரி தாளித்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. பச்சை வாசனை போக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். தக்காளி ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்க போகிறோம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி வதக்கி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நம்ம தக்காளி சேர்த்தது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரிய கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்து அதையும் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லேசாக கொதித்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதித்து வர விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்.
குருமா வந்து அவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த சுவையான உருளைக்கிழங்கு குருமா ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சில பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.